நடிகர் விஜய் வந்து இப்போ கோட் படத்தை ஃபுல்லாகவே முடிச்சுட்டு அதுலேருந்து ஃப்ரீ ஆயிட்டாரு. இதற்கிடையே வந்து தன்னுடைய தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய நிர்வாகிகளையும் கட்சியையும் பலப்படுத்துறதுக்காக அதோட வேலையில் இறங்கியிருக்காரு. அதன் ஒரு கட்டமாக தான் இப்போது ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சாந்தோமில் வந்து ஒரு ஆஃபீஸ் ஒன்று வாங்கியிருந்தார், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில். அந்த ஆஃபீஸ்க்கு விஜய் போயிருந்தார். அப்போ வந்து தன்னுடைய அப்பாவை அம்மாவை அங்கே வர சொல்லியிருந்தார். அந்த இடத்துக்கு வந்து S.A. Chandrasekhar and Shobha Chandrasekhar ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் விஜயை சந்திச்சு ரொம்ப நேரம் பேசி இருந்துட்டு கிளம்புனாங்க. அப்போ அவங்க கூட எடுத்துட்டு அந்த ஃபோட்டோ வந்து மிகப்பெரிய வைரலாக போச்சு சோசியல் மீடியாவில். அதனை தொடர்ந்து நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா பட்டினி தினத்தை ஒட்டி எல்லாருக்கும் ஒரு வேளை சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தார் தனது கட்சி நிர்வாகிகளுக்கு. அதனைத் தொடர்ந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் மாவட்டந்தோறும் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லா இடத்துலையும் மத்தியான உணவுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சென்னை திருவான்மியூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டு எல்லாருக்கும் அன்னதானத்தை வழங்கிட்டு பத்திரிகைக்காரர்கிட்ட பேசியிருந்தாரு. அப்ப சொன்னப்ப என்ன பண்ணியிருந்தாருன்னா, இனி வரும் காலங்களில் எங்க தலைவர் விஜய் சொன்ன மாதிரி ஒரு நாள் மட்டும் சாப்பாடு கொடுத்தா போறாது, வருஷம் பூரா உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அந்த அடிப்படையில் வந்து கட்சி நிர்வாகிகள் வீட்டு ஒவ்வொரு விசேஷத்திலையும் இனிமே அந்த ஊர்ல இருக்கிற அனாதை ஆசிரமங்கள், முதியோர் இல்லங்கள், அந்த நிர்வாகிகளை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி திருமண மண்டபங்கள்ல பார்த்தீங்கன்னா 1000 1100 பேருக்கு சாப்பாடு ப்ரிப்பேர் பண்றாங்க. ஆனால் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா 700 800 பேர் தான் சாப்பிட்றாங்க. மிச்சம் இருக்க சாப்பாடை பூரா நைட்டு வந்து 11 மணிக்கு மேலே பாத்திரத்தை வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி குப்பையில கொட்டிடுறாங்க. அந்த ஃபுட்டெல்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ணி அதை பேக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற அனாதை ஆசிரமங்களுக்கு, முதியோர்களுக்கு கொடுக்க போகிறோம். இதற்காக எல்லா மண்டப மேலாளர்களையும் எங்கள் நிர்வாகிகள் தொடர்பு கொண்டு ஒரு கான்டாக்ட் டெவலப் பண்ணிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அதே போல் வந்து சீமான் வந்து ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், எலெக்ஷனுக்கு வந்து நான் விஜய் கட்சியோட கூட்டணி வச்சுக்க தயாராக இருக்கும், 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் இணைந்து செயல்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதற்கு வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து அது எதிர்காலத்தில் ஒரு வாய்ப்பு இருக்கும், நாங்களும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதனால வந்து விரைவில் இவங்க ரெண்டு பேரோட அலையன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி வந்து ரசிகர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜூன் 22 விஜயோட பிறந்த நாள். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், கோட் படத்துலேருந்து ஒரு டீசர் ரிலீஸ் பண்ண போறாங்கிறது. அது சினிமா சைடு இருந்தாலும் பொலிட்டிக்கலாக என்ன இருக்கும் அப்படின்னாக்க டெஃபினட்டாக ஒரு மாநாடுக்கு பிளான் பண்ணுறாங்க. அநேகமாக அது சென்னை இல்லை மதுரை ஏதாவது ஒரு இடத்துல வந்து விஜய் பிறந்தநாள் அன்று ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தப்படும். அந்த மாநாட்டில் விஜயனுடைய ஒரு சில விஷயங்களை ஓப்பனாக பேசுறதுக்கு தயாராக இருக்கார். ஏன்னா இப்போ ஜூன் 4 தேர்தல் ரிசல்ட். ஸோ ரிசல்ட்டுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும் மத்தியில் யார் வரப்போகிறா, இங்கே மாநிலத்தில் எந்த கட்சிக்கு ஒரு ஆதரவு இருக்குது மக்கள்கிட்ட அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிடும். அதை தாண்டி தன்னுடைய அடுத்த மூவ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜூன் 22ஆம் தேதியே ஒரு சரியான நேரமாக இருக்கும், உங்கள் பிறந்தநாளை ஒட்டி ஒரு மாநாடை நடத்திடலாம் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு. கட்சி நிர்வாகிகள் அதுக்கு எஸ் அப்படின்னு தலையாட்டியிருக்காங்க. அநேகமாக அது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. டெஃபினட்டாக ஜூன் 22 மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு வரும். அந்த அறிவிப்பில் தான் விஜய் தன்னுடைய முக்கியமான ஒரு விஷயத்தையும் பேச போகிறாரு. இதெல்லாம் இருக்க போகுது. ஸோ ஜூன் 22 ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிக்கிறோம். நன்றி.